எழுநூற்றம்பது வருஷம் பழமையான கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போகலாங்களா? வெள்ளோடு இராச கோயில் தானுங்க. சி பெரிய கோயில் ஒன்று இருக்குதுங்க, சின்ன கோயில் ஒன்று இருக்குங்க. இது பழமையான கோயிலுங்க. புது கோயிலுக்கு ஆல்ரெடி கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி பழைய கோயில் கும்பாபிஷேகம் ஆட் பண்ணியிருக்கிற பாருங்கள். கும்பாபிஷேகத்தில் சரியான கூட்டங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் வந்திருப்பாங்கன்னு சொல்லணுங்க. செம்ம கூட்டங்க. சாப்பாடே பார்த்திங்கன்னா பத்து லைன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது ஃபுல்லாக கூட்டமாக தான் இருந்துச்சுங்க. சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி யாராச்சும் கோயிலுக்கு வந்திருந்தீங்கனாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் இந்த கோயிலுக்கு வந்திருந்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை பார்த்துருக்கறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. ஏன்னா நான் முன்னாடியே தான் நின்றுட்டு இருந்தேங்க. நிறைய பேர் பார்த்துருக்கறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்திருந்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு.